Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. அதுதான் அவல் கேசரி. எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வெறும் 10 நிமிஷத்தில் இந்த ஸ்வீட் செஞ்சு அசத்துங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் அளவுக்கு அவல், ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, 3 ஏலக்காய், ஒரு 8 பல் முந்திரி, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. அவலை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது அவல் நல்லாவே ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மறுபடியும் அதே பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வந்ததும் 3 ஏலக்காய், 8 பல் முந்திரி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மறுபடியும் அதே நெய்யில் நம்ம அரைச்சி வச்ச அவலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நெய்யும் அவலும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம எந்த கப்பில் அவல் எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் கெட்டிகள் இல்லாமல் வரும். இப்போ நல்லா கொதித்து வரப்போ ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு கேசரி கலர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சர்க்கரையும் நல்லா உருகி வந்துடுச்சு. கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அவல்லாம் நல்லா வெந்து கெட்டியாக வரும் கேசரி பதத்துக்கு. இப்போ மறுபடியும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம ஸ்வீட்டுக்கு எந்த அளவுக்கு நெய் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கெட்டியாகி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்ச ஏலக்காயும் முந்திரியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. டேஸ்டியான அவல் கேசரி அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.